வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, உங்களோட tribal chief Roman Reigns, we the one Roman Reigns, head of the tribal chief, longest reigning champion Roman Reigns, எல்லாத்துக்கும் சொந்தக்காரரான உங்களோட ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு ரெசல்மேனியா 41இல் மெயின் ஈவெண்ட் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன்னா டபுள் டபிள்யூலே தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு கேட்டால் அது உங்களோட ரோமன் ரெயின்ஸ் தான். ஏன்னா அப்பேற்பட்ட ரோமன் ரெயின்ஸுக்கு ரெசல்மேனியா 41இல் மேட்ச் கிடைக்குமா கிடைக்காதா? அது இல்லாமல் அதாவது ரெசல்மேனியா 41இல் டபுள் டபிள்யூ வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து மெயின் ஈவெண்ட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ ஃபேன்ஸை மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமாக போயிட்டுருக்கு. இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரோமன் ரெயின்ஸை எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா ரோமன் ரெயின்ஸு ரெசல்மேனியா 37லேருந்து இப்போ 40 வரைக்கும் எல்லா மெயின் ஈவெண்ட்டையும் ரோமன் ரெயின்ஸ் தான் வின் பண்ணார். அது இல்லாமல் மெயின் ஈவெண்ட் அப்படின்னாவே அது ரோமன் ரெயின்ஸுக்கு தான். ஏன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ கேட்குறது என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் எந்த சூப்பர் ஸ்டாரை வேணுமாலும் மேட்ச் பண்ணுங்கள், ஆனால் எங்களுக்கு ரெசல்மேனியா அப்படின்னு ஒன்று வந்தாவே எங்களுக்கு ரோமன் ரெயின்ஸ் தான் மெயின் ஈவெண்ட் பண்ணணும். ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் தான் அந்த மெயின் ஈவெண்ட் பண்ணால் தான் அந்த ரெசல்மேனியாவுக்கு அழகு. அப்படி ஒரு வேளை ரோமன் ரெயின்ஸ் வந்து ரெசல்மேனியாவில் வந்து மெயின் ஈவெண்ட் பண்ணல அப்படின்னா சத்தியமாக நாங்கள் வந்து அந்த ராயல் ரம்பிளே நாங்கள் வெறுக்கிறோம், அதாவது ஹேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கான உண்மையான ரீசன் என்ன, ஃபேன்ஸ் எல்லாருமே ரோமன் ரெயின்ஸை தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கான எல்லா விளக்கத்தையும் இது வந்து முழுக்க முழுக்க ரோமன் ரெயின்ஸோட ஒரு பெருமையை பறைசாற்று விதமாக இந்த வீடியோ அமையும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ரோமன் ரெயின்ஸ் ஃபேன்ஸுக்கெலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறா ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசாக இருக்கும், ரோமன் ரெயின்ஸோட ஒரு வரலாற்றை சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து ரெசல்மேனியா 37இல் வந்து மேட்ச் பண்ணார். அதாவது ரெசல்மேனியாவில் மேட்ச் பண்ணார் மெயின் ஈவெண்ட்டாக. அதாவது யார் கூட அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய Roman Reigns versus Daniel Bryan versus Edge. ஏன்னா அப்போ 2021இல் வந்து எட்ஜு வந்து அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணார். அதே எலிமினேஷன் சேம்பரை வந்து ரோமன் ரெயின்ஸ் விசஸ் டேனியல் பிராயனுக்கான ஒரு மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச்சில் வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டார். அது சப்மிஷன் மூலியமாக வந்து டேனியல் பிராயனை பீட் பண்ணி அந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டார். அதை எல்லாரும் ஃபேன்ஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு வந்து டேனியல் பிராயனும் அந்த மேட்ச்சில் வேணும், இது ரோமன் ரெயின்ஸ் கூட மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸும் டிமாண்ட் பண்ணாங்க. அதே ராயல் ரம்பில் வந்து நம்முடைய எட்ஜு வின் பண்ணியிருந்தார். அதனால் 3 பேர்த்துக்குமே மேட்ச் வேணும், அது ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் டிமாண்ட் பண்ணதுனால டபுள் டபிள்யூ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டால் அந்த மேட்சையும் புக் பண்ணிட்டாங்க. அதாவது ரெசல்மேனியா 37இல் வந்து Daniel Bryan versus Roman Reigns versus எட்ஜுக்கான ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்சை அந்த ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட்டாக வச்சாங்க. அது வந்து மெயின் ஈவெண்ட்டுக்கு ஒருத்தான ஒரு மேட்சாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் 100% வந்து அது வந்து மெயின் ஈவெண்ட்டுக்கு ஒருத்தான ஒரு மேட்சாக WWE வச்சாங்க. அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸும் சரி, எட்ஜும் சரி, டேனியல் பிரையனும் சரி, அவங்களுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸை அந்த மேட்ச்சில் அதிகமாக கொடுத்தாங்க. கொடுத்தாலும் அந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணா அப்படின்னு கேட்டால் முழுக்க முழுக்க உங்களோட ரோமன் ரெயின்ஸ் தான். டேனியல் பிரையனும் சரி, எட்ஜும் சரி க்ளீனாக பீட் பண்ணி அந்த மேட்ச்சில் வந்து உங்களோட ரோமன் ரெயின்ஸு அவரோட யூனிவர்சல் சாம்பியனை வந்து அவரே ரீடைன் பண்ணி எடுத்துகிட்டு போனார். அதுக்கப்புறமா ரெசல்மேனியா 39ல் சாம்பியன் விசிஸ் சாம்பியன். அதாவது அப்போ வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து யூனிவர்சல் சாம்பியனை தான் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வச்சுருந்தாரு. அதே டைமில் வந்து பிராக் லெஸ்னர் வந்து WWE சாம்பியனை வச்சுருந்தார். அதாவது champion versus champion, winner take all. அதாவது இந்த சாம்பியன் வந்து சாம்பியன் விசிஸ் சாம்பியன் மேட்சாக நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து டபுள் சாம்பியனையும் அவங்களே ரீடைன் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ ரோமன் ரெயின்ஸ் வின் பண்ணிட்டார் அப்படின்னா ரோமன் வச்சிருக்க அந்த யூனிவர்சல் சாம்பியனையும் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி பிராக் லெஸ்னர் இருக்க WWE சாம்பியனையும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மேட்சுக்கான ஒரு ஸ்டிப்புலேஷனை WWE வந்து அந்த மேட்ச்சில் ஆட் பண்ணியிருந்தாங்க. அந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய ரோமன் ரெயின்ஸ் தான். ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த மேட்ச்சில் வந்து க்ளீனாக பிராக் லெஸ்னரை பீட் பண்ணி அந்த மேட்ச்சில் டபுள் சாம்பியனுமே ரோமன் ரெயின்ஸ் எடுத்துகிட்டு போனார். அதாவது யூனிவர்சல் சாம்பியனையும் ரோமன் ரெயின்ஸே எடுத்துகிட்டு போனார். பிராக் லெஸ்னரை தோக்கடிச்சு WWE சாம்பியனையும் ரோமன் ரெயின்ஸே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கெத்தை காட்டினார். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருந்தது யாருன்னு கேட்டால் பால் ஹேமன் தான். இதுக்கு முன்னாடி வந்து பால் ஹேமன் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் கூட தான் வயசுமனாக இருந்தார். அதாவது 2017, 18, 19 அந்த ஒரு காலகட்டத்தில் அப்பயுமே சரி நம்மளுடைய பால் ஹேமன் தான் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட இருப்பாரா இல்லை பிராக் லெஸ்னர் கூட போயிடுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்லேயே WWE கொண்டு போனாங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் பிராக் லெஸ்னர் வந்து அந்த மேட்ச்சில் தோத்துட்டார். நம்முடைய பால் ஹேமன் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட திரும்பி நீடிச்சார். அதாவது நீடிச்சு திரும்பி அந்த மேட்ச்சில் நம்முடைய பிராக் லெஸ்னரை க்ளீனாக பீட் பண்ணி அந்த மேட்ச்சில் ரோமன் ரெயின்ஸ் தான் அவரோட டைட்டிலை வந்து வின் பண்ணி வெற்றிகரமாக எடுத்துகிட்டு போனார். அது இல்லாமல் பிராக் லெஸ்னர் இருந்தால் WWE சாம்பியனையும் அவரே எடுத்துகிட்டு போனார். அதுக்கப்புறம் ரெசல்மேனியா 39இல் வந்து கோடி ரோட்ஸுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் மேட்ச் நடந்துச்சு. அதே 2023இல் வந்து கோடி ரோட்ஸ் வந்து அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணார். வின் பண்ணி நான் வந்து உன்னை நான் சேலஞ்சு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸை சேலஞ்ச் பண்ணார். அதே ரெசல்மேனியா 39இல் வந்து பிராக்ல அதாவது ரோமன் ரெயின்ஸ் விசஸ் கோடி ரோட்ஸுக்கான மேட்ச் நடந்துச்சு. அதாவது டபுள் சாம்பியன் வச்சிருந்தார்ல, அதனால அன்டிஸ்பியூட்டட் WWE champion அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பேரை வந்து WWE மாற்றினாங்க. மாற்றினால இந்த மேட்ச் வந்து உண்மையிலுமே ஒரு தரமான ஒரு மேட்சாக இருந்துச்சு. ஏன்னா அந்த மேட்ச்சில் வந்து அப்போ தான் நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து AEWலேருந்து WWEக்கு வந்தார். அதே மாதிரி வந்தும் அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணார். வின் பண்ணி அதே மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட மேட்ச் பண்ணார். அப்போ WWEலேருந்து அதாவது AEWலேருந்து வந்த கோடி ரோட்ஸ் வந்து WWE champion ஆக்குவாங்களா, WWEலேருந்து சாம்பியன் ஆக்குவாங்களா, ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ரெக்கார்டை முறியடிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனாலும் அந்த எதிர்பார்ப்பை எல்லாத்தையுமே WWE வந்து நிறைவேற்றினாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸ் வந்து அவரோட சாம்பியனை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸை ரீடைன் பண்ணுற மாதிரி தான் அந்த மேட்ச்சில் வச்சுருந்தார். அதே மாதிரி ரெசல்மேனியா 39 வந்து உங்களுடைய கோடி ரோட்ஸ் வந்து பரிதாபமாக தோற்று போயிட்டார். அந்த இடத்துல வந்து உங்களோட சோலோ சிக்கா வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணி அதனால நம்முடைய Roman Reigns வந்து அந்த மேட்ச்சில் க்ளீனாக பீட் பண்ணி அந்த மேட்ச்சில் Roman Reigns வின் பண்ணி அவரோட டைட்டிலை வந்து திரும்பி ரீடைன் பண்ணி அகைன் திரும்பி அவர் தான் சாம்பியனாக இருந்தார். அதாவது 37லேயும் அவர் தான் மெயின் ஈவெண்ட் பண்ணி அவர் சாம்பியனை ரீடைன் பண்ணார். 38லேயும் அதே மாதிரி அவரோட சாம்பியனை ரீடைன் பண்ணார். 39லேயும் சரி அவர் தான் அவரோட சாம்பியனை ரீடைன் பண்ணார். அதுக்கப்புறம் அதையும் தொடர்ந்து வந்து ரெசல்மேனியா 40ல் வந்து திரும்பி அதே மாதிரி 2024 ராயல் ரம்பிளையும் கோடி தான் வின் பண்ணார். கோடி வின் பண்ணி திரும்பி அகைன் வந்து ஃபினிஷ் the story அப்படிங்கிற மாதிரி ஒன்று எடுத்தார். கண்டிப்பாக நான் வந்து ரெசல்மேனியாவில் வந்து நான் 39 நான் தோற்று போயிட்டேன். அதாவது 2024 ராயல் ரம்பிளை வின் பண்ணி ரோமன் ரெயின்ஸ்ட்டாக நான் தோற்றுட்டேன். ஆனாலும் திரும்பி 2024 வந்து நான் ராயல் ரம்பிளை வின் பண்ணியிருக்கேன், அகைன் திரும்பி வின் பண்ணியிருக்கேன். ஆனாலும் கண்டிப்பாக வந்து நான் ரோமன் ரெயின்ஸை வந்து ரெசல்மேனியா 40 வந்து க்ளீனாக பீட் பண்ணி நான் ரோமன் ரெயின்ஸோட கொட்டத்தை அடக்குவேன். அதாவது ரோமன் ரெயின்ஸோட அந்த லாங்கஸ்ட் ரெயின் சாம்பியன் அந்த ஒரு ரெயின் வச்சிருக்கான்ல, அதாவது 1316 நாள் சாம்பியன் அப்படிங்கிற அந்த ஒரு ரெயினை வச்சிருக்கான்ல, அதை வந்து நான் டோட்டலாக நான் முறியடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையை வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வச்சுருந்தார். ஏன்னா இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்ஸான ஒரு மேட்ச்சு, ஹைலைட்ஸான ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் ரெசல்மேனியா 40 தான். ஏன்னா Roman Reigns கூட வந்து கோடி இருந்தார். கோடி வந்து அதாவது ராக் இருந்தார், Roman Reigns கூட ராக் இருந்தார். கண்டிப்பாக கோடியை வந்து சாம்பியன் ஆக்க வைக்கவே கூடாது, Roman Reigns அவரோட டைட்டிலை ரீடைன் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய ராக்கு வந்து நம்ம Roman Reigns பக்கபலமாக இருந்தார். ஏன்னா அந்த மேட்ச்சில் பல பேரை ஒரு இன்டர்மெண்ட்ஸ் இருந்துச்சு. அதாவது கோடிக்கு உதவுறதுக்கு அண்டர்டேக்கராக இருக்கட்டும், ஜான்சனாவாக இருக்கட்டும், ஜே உசோவாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்தாங்க. அதே மாதிரி இங்கிட்டு வந்து சோலோ சிக்காவாக இருக்கட்டும், ராக்காக இருக்கட்டும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இங்கிட்டு வந்தாங்க. ஆனாலும் அந்த நேரத்தில் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து ரோமன் ரெயின்ஸை க்ளீனாக பீட் பண்ணி ரோமன் ரெயின்ஸோட அந்த லாங்கஸ்ட் ரெய்னிங் அப்படிங்கிற அந்த ஒரு ரெக்கார்டை முறியடித்து நியூ சாம்பியன் அப்படிங்கிற அந்த ஒரு பட்டத்தை நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து வாங்கினார். ஏன்னா இப்போ அது எதுவுமே இப்போ கதை கிடையாது. அதாவது ரெசல்மேனியா 37 இருக்கட்டும், 38, 39, 40 எல்லாமே இருக்கட்டும். ஏன்னா அவர் விளாண்ட Roman Reigns விளாண்ட எல்லாத்துலேயுமே வின் பண்ணார். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு ஜாம்பவான், அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்லர், WWEல லாங்கஸ்ட் ரெயினிங் சாம்பியனாக இருந்தவர், எல்லாத்துக்குமே சொந்தக்காரரான Roman Reigns தான் எல்லாத்துக்குமே சொந்தக்காரர். ஆனால் அப்பேற்பட்ட ரோமன் ரெயின்ஸுக்கு இப்போது வந்து ரெசல்மேனியா 41 வந்து மேட்ச் கிடைக்குமா கிடைக்காதா? அப்படி ஒரு வேளை மேட்ச் கிடைச்சாலும் Roman Reigns வந்து மெயின் ஈவெண்ட் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு, WWEக்காக ஃபேவராக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு, எவ்வளோ விஷயங்களை இழந்திருக்காரு. ஏன்னா அவரோட எல்லா விஷயத்தையுமே WWE அப்படிங்கிறதுக்காக அந்த கம்பெனிக்காக வந்து அவர் எவ்வளோ விஷயத்த வந்து இழந்திருக்காரு. ஆனாலும் அப்பேற்பட்ட ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ரெசல்மேனியா 41 மெயின் ஈவெண்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு வந்து கண்டிப்பாக Roman Reigns வந்து ரெசல்மேனியா 41 மெயின் ஈவெண்ட் கண்டிப்பாக பண்ணியே தீரணும். அப்படி ஒரு வேளை WWE வந்து ரோமன் ரெயின்ஸை ரெசல்மேனியா 41 மெயின் ஈவெண்ட் பண்ண வைக்கல அப்படின்னு கேட்டால் நாங்கள் கண்டிப்பாக ஹேட் பண்ணுவோம், அதாவது நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஃபேன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது உண்மையான்னு கேட்டால் 100% உண்மை தான். ஏன்னா அவங்க படுற கோபங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நியாயமானது தான். ஏன்னா WWEக்காக Roman Reigns எவ்வளோ உழைச்சிருக்காரு. ஆனாலும் அப்பேற்பட்ட ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து WWE வந்து ரெசல்மேனியா 41 மெயின் ஈவெண்ட் தரல அப்படின்னா நீங்கள் வந்து கோடி ரோட்ஸுக்காக எப்படி ஒரு ஹேஷ்டேக்கை உருவாக்குனீங்க, அதாவது we want Cody, we want Cody அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேஷ்டேக்கை உருவாக்கி, அதாவது அப்போ வந்து 2024 வந்து பிராக்ல, அதாவது ராக் விசஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான ஒரு ட்ரீம் மேட்ச் தான் நடக்கிறதா இருந்துச்சு. டபுள் டபிள்யூ பிளான் தான். அந்த நேரத்தில் ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால், அந்த இடத்துல வந்து ராக்கோட அது கோடியோட வாய்ப்பு பறிபோயிடும் அப்படிங்கிறக்காக அந்த நேரத்தில் வந்து we want கோடி அப்படின்னு ஹேஷ்டேக்கை உருவாக்கி அந்த டோட்டல் பிளானையும் சேஞ்ச் பண்ணாங்களே. அதே மாதிரி கண்டிப்பாக நாங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து மெயின் ஈவெண்ட் தரல அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நாங்களும் we want Roman அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஹேஷ்டேக்கை உருவாக்கி நாங்கள் வந்து ட்ரெண்ட் பண்ணி கண்டிப்பாக இந்த மேட்ச் தான் நீங்கள் வச்சே ஆகணும், அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு மெயின் ஈவெண்ட் தந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து டிமாண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஃபேன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இப்போ போகிற ஒரு ஸ்டோரி லைன் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து ரெசல்மனியாவில் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அது யார் கூட அப்படின்னு கேட்டால் Roman Reigns versus Seth Rollins versus CM பங்குக்கான ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் ரெசல்மேனியா 41 நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆனால் அப்படி ஒரு வேளை இந்த மேட்ச் நடக்குது அப்படின்னு கேட்டால் டபுள் டபிள்யூ வந்து இந்த மேட்சை வந்து மெயின் ஈவெண்ட்டாக வைப்பாங்களா, ரெசல்மேனியா 41ஓட மெயின் ஈவெண்ட்டாக வைப்பாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அப்படி இப்போ நம்மளுடைய கோடி ரோட்ஸுக்கு இருக்குப்பா, கோடி ரோட்ஸ் வந்து மெயின் ஈவெண்ட் பண்ண போகிறார் அப்படின்னு கேட்டால் அவர் வந்து சாம்பியன். அதனால் ரெசல்மேனியா 41ஓட டே 2ல் வந்து அவர் வந்து மெயின் ஈவெண்ட் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் ரெசல்மேனியா 41ஓட டே 1ல் வந்து யார் மெயின் ஈவெண்ட் பண்ணுவா அப்படிங்கிறதான் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போகுது. ஏன்னா டே 1ஓட மெயின் ஈவெண்ட்டாக வந்து குந்தர் விசஸ் ஜே உசோவுக்கான அந்த மேட்ச் தான் மெயின் ஈவெண்ட்டாக வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி டபுள் டபிள்யூ இப்போ சொல்கிறாங்க. ஃபேன்ஸுக்கெல்லாம் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கோவம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ ரெசல்மேனியா 41ஓட டே 1ஓட மெயின் ஈவெண்ட்டாக குந்தர் விசஸ் ஜே உசோ மேட்சை வைக்கிறீங்க. ஏன்னா குந்தர் விசஸ் ஜே உசோ மேட்ச் வந்து ஏற்கனவே நிறைய தாட்டி நடந்துருச்சு, 4 தாட்டி நடந்துருச்சு. அது எல்லாத்துலேயுமே குந்தர் தான் அவரோட சாம்பியனை ரிட்டைன் பண்ணார். இது வந்து இந்த மேட்ச் வந்து எங்களுக்கு பார்த்து பார்த்து ரொம்ப ரொம்ப சலிச்சு போச்சு. இந்த மேட்சை கொண்டு வந்து இந்த அதாவது ரொம்பவும் ஒரு ஒஸ்ட்டான ஒரு மேட்சை கொண்டு வந்து நீங்கள் வந்து ரெசல்மேனியாவோட டே 1ஓட மெயின் ஈவெண்ட்டாக வைக்கிறீங்க. இது வந்து எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்கல. எங்களுக்கு வந்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ரோமன் ரெயின்ஸுக்கு மேட்ச் இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த மேட்சை தான் நீங்கள் வைக்கணும். அதாவது ரெசல்மேனியா டே 1ஓட மெயின் ஈவெண்ட்டாக Roman Reigns versus Seth versus பங்குக்கான இந்த மேட்சை தான் நீங்கள் மெயின் ஈவெண்ட்டாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ்லாம் இப்போ டிமாண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒன்றும் இல்லாத அந்த மேட்சே வந்து நீங்கள் வந்து மெயின் ஈவெண்ட்டாக வைக்கிறப்ப ரோமன் ரெயின்ஸ் வந்து டபுள் டபிள்யூக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு, எவ்வளோ விஷயங்களை வந்து அவர் ஃபேவராக பண்ணியிருக்காரு, அதுக்காக எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து ரெசல்மேனியாவில் வந்து மெயின் ஈவெண்ட் தரல அப்படின்னு கேட்டால் நாங்கள் வந்து பண்ண போகிற விஷயங்கள் வந்து பயங்கரமாக இருக்கும், நீங்கள் நினச்சி பார்க்காத விஷயங்கள் எல்லாமே நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஃபேன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து டபுள் டபிள்யூக்காக எவ்வளோ உழைச்சிருக்காரு அப்படின்னு தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இதே நீங்கள் இப்போ நான் சொன்னதில் எல்லாத்துக்குமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெசல்மேனியா 37, 38, 39, 40 எல்லாத்தையுமே எடுத்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் மெயின் ஈவெண்ட் பண்ண ஆரம்பிட்டா எல்லாத்தையுமே ஒரு தரமான ஒரு மேட்சஸ் தான் எல்லாமே கொடுத்தாங்க. ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரதாசமாக, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸான எல்லா விஷயத்தையும் வெற்றிகரமாக தான் எல்லாத்தையும் ரோமன் ரெயின்ஸ் பண்ணார். அந்த ரோமன் ரெயின்ஸுக்கு இப்போ ரெசல்மேனியா 41 டபுள் டபிள்யூ வந்து மெயின் ஈவெண்ட் தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படிங்கிறதா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்படி ஒரு வேளை மெயின் ஈவெண்ட் ரோமன் ரெயின்ஸ் தரல போனால் உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா.